திருச்சிற்றம்பலம். என் கடன் பணி செய்து கிடப்பதே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. தென்னாடுடைய Sivan ஏ போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அருள்மிகு திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த மூன்றாம் திருமுறை. தலம் திரு பிரம்மபுரம். இறைவன் பிரம்மபுரீஸ்வரர், இறைவி திருநிலை நாயகி. திருச்சிற்றம்பலம். இறையவன் ஈசன் எந்தை இமையோர் தொழுதேத்த நின்ற கரையணி கண்டன் வெண்தோடு அணி காதினன் காலத்தன்று மறைமொழி வாய்மையினான் மலையாளொடும் மண்ணு சென்னி பிறையணி செஞ்சடையான் பிரமாபுரம் பேணுமினே. சடையினன் சாமவேதன் சரி கோவணவன் மழுவாள் படையினன் பாய் புலித்தோல் உடையான் மறை பல்கலை நூல் உடையவன் ஊனமில்லி உடனாய் உமை நங்கை என்னும் பெடையோடும் பேணுமிடம் பிரமாபுரம் பேணுமினே. மாணியை நாடு காலன் உயிர் மாய்தர செற்று காளி காணிய ஆடல் கொண்டான் கலந்தூர் வழி சென்று பிச்சை ஊனியல்பாக கொண்டு அங்கு உடனே உமை நங்கையோடும் பேணிய கோயில் மண்ணும் பிரமாபுரம் பேணுமினே. பாரிடம் விண்ணும் எங்கும் பயில் நஞ்சு பறந்து மிண்ட பேரிடர் தேவர்கணம் பெருமானிதுகாயனலும் ஓரிடத்தே கரந்து அங்கு உமை நங்கையோடும் உடனே பேரிடம் ஆக கொண்ட பிரமாபுரம் பேணுமினே. நச்சரவ சடைமேல் நளிர் திங்களும் ஒன்றவை தங்கு அச்சம் எழவிடை மேல் அழகார் மழு ஏந்தி நல்ல இச்சை பகர்ந்து மிக இடுமின் பலி என்று நாளும் பிச்சைகொள் அண்ணல் நன்னும் பிரமாபுரம் பேணுமினே.
பெற்றவன் முப்புரங்கள் பிழையா வண்ணம் வாளியினால் செற்றவன் செஞ்சடையில் திகழ் கங்கை தனை தரித்திட்டு ஒற்றை விடையினாய் உமை நங்கையொடும் உடனே பெற்றிமையால் இருந்தான் பிரமாபுரம் பேணுமினே. வேதம் மலிந்த ஒலி விழவின் ஒலி வீணை ஒலி கீதம் மலிந்துடனே கிளற திகழ் பவ்வமறை போதம் மலிந்து உயர் வான்முகடு ஏறவன் மால்வரையான் பேதையொடும் இருந்தான் பிரமாபுரம் பேணுமினே. இமையவர் அஞ்சி ஓட எதிர்வார் அவர் தம்மையின்றி அமைதரு வல்லரக்கன் நடத்தும் மலை அன்றெடுப்ப குமையது செய்து பாட கொற்றவாளொடு நாள் கொடுத்திட்டு உமையொடு இருந்த பிரான் பிரமாபுரம் உண்ணுமினே. ஞாலம் அளித்தவனும் அறியும் அடியோடு முடி காலம் பல செலவும் கண்டிலாமையினால் கதறி ஓலம் இட அருளி உமை நங்கையொடும் உடனாய் ஏல இருந்த பிரான் பிரமாபுரம் ஏத்துமினே. துவருறும் ஆடையினார் தொக்க பீலியர் நக்க அரையர் அவரவர் தன்மைகள் கண்டு அணுகேன் மின் அருள் பெறுவீர். கவருரு சிந்தை ஒன்றி கழி காலமெல்லாம் படைத்த இவரவர் என்றிறைஞ்சி பிரமாபுரம் ஏத்துமினே. உரைதரு நாள் மறையூர் புகழ்ந்தேத்த உன் மாதினொடும் வரையென வீற்றிருந்தான் மலிகின்ற பிரமபுரத்து அரசினை ஏத்த வல்ல அணி சம்பந்தன் பத்தும் வல்லார் விரைதரு விண்ணுலகம் எதிர்கொள்ள விரும்புவரே. விரைதரு விண்ணுலகம் எதிர்கொள்ள விரும்புவரே. திருச்சிற்றம்பலம்.